அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தோன்னா விலை கம்மியில் வந்து நம்மளுக்கு வந்து 10 ஏக்கர் கிடச்சிருக்குங்க. கம்மியான பட்ஜெட்டில் வந்து நம்மளுக்கு 10 ஏக்கர் சைட்டு கிடச்சிருக்கு. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்ரு வந்து மண் ரோடு. அந்த 1 கிலோமீட்ரு அந்த மண் ரோட்லேருந்து நமக்கு சைட்டுக்கு வந்து தனியாக பாதை அமைச்சிருக்கும் பாருங்கள். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோட்லேருந்து லெஃப்ட் சைடு 5 ஏக்கருங்க. அப்படியே சைட்டை பாருங்கள், ட்ரையாக இருக்குது இல்லையா? ஏன்னா யூசேஜ் இல்லாமல் இருக்குது, சேல்ஸுன்னும் யூசேஜ் இல்லாமல் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ட்ரையாக இருக்குங்க. செம்மண் பூமி தாங்க, புஞ்ச லேண்டு. அப்படியே இந்த ரோட்லேருந்து இந்த சைடு ஒரு 5 ஏக்கருங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா சர்வீஸு கிணறு எல்லாம் அங்கே தான் இருக்குது. இந்த சைடில் நம்மளுக்கு ட்ரையாக இருக்குது பாருங்கள். அந்த தேக்கத்தோப்புக்கு முன்னாடி சைட்டு 5 ஏக்கர். சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு வீடு இருக்குது, ஷெட்டு இருக்குது. அதுக்கு நம்மளுக்கு வந்து சிறப்பான களம்லாம் ரெடி பண்ணுறதுக்கான இடம் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. சூப்பர் சைட்டுங்க. இடம் வந்து டாப்பாக இருக்குது. மண் ரோடுன்னு பார்க்காதீங்க, 1 கிலோமீட்டர் தான் மண் ரோடு தார் ரோட்லேருந்து. சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா 2 சர்வீஸுங்க. இது ஒரு குடோனு, இங்கே ஒரு சர்வீஸு, அந்த கிணத்தாண்ட ஒரு சர்வீஸு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மெத்த வீடு இருக்குது. தனியாக ரெஸ்ட் ரூம் கட்டியிருக்காங்க. வாங்க நம்ம வீட்டு மேலேருந்து லேண்டை பார்க்கலாம். எல்லா கைனிக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பைப் லைன் கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்கள், சிறப்பான சைட்டுங்க. 10 ஏக்கரு லோ பட்ஜெட்டில் நம்மளுக்கு வந்து தொழிற்பேடுக்கு பக்கத்துலேயே.
சூப்பர் சைட்டுங்க. ரெட் சாயில் மண்ணுங்க, செம்மண் பூமி தான். நம்மளுக்கு அதில் தெரியுது பாருங்கள், செம்மண் பூமி தான். சைட்டில் தேக்க மரம் இருக்குது, தென்னை மரம் இருக்குது. பாருங்கள், கால் பண்ணுங்கள், பேசலாம். கம்மி விலையில் ஒரு 10 ஏக்கர் சைட்டு. நன்றி.